Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிற இந்த வேளையில எல்லா கட்சியிலையும் தேர்தலுக்கான பணிகள் ரொம்ப ஆயத்தமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏடிஎம்கேவ்ல அமைச்சரா இருந்த இப்போ எம்எல்ஏவா இருந்த Sengottaiyan அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒரு பிரஸ் மீட்ல Sengottaiyan அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பிரிஞ்சிருக்கிற எல்லா கட்சிகளையும் எடப்பாடி அவர்கள் பேசி எல்லாரும் இணையறதுக்கான வழிவகையை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெடுவை வந்து கொடுத்திருந்தாரு. அது தொடர்ந்து அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடப்பாடி அவர்கள் நீக்கி இருந்தாரு. அதன் பிறகு ஏற்கனவே பல முரண்பாடுகள் கட்சியில போகிட்டு இருக்க இந்த வேளையில Sengottaiyan அவர்கள் சபாநாயகர் அப்பாவு அவர்களை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்த நடவடிக்கையாக தவெகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. ஆக அரசியல் களத்துல இந்த மாதிரி இன்னும் என்னென்ன திருப்புமுனைகள் நடக்க இருக்கு அப்படிங்கறத இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, ஆளுநர் மாளிகையில நேற்று கலியுகம் பற்றிய கல்வெட்டுகள் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அந்த நூல் வெளியீட்டு விழாவின் போது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசிய ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாகி இருக்கு. ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் தமிழக மக்களுக்கு பல சர்ச்சைக்குரிய விஷயங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதை பல தலைவர்கள் விமர்சனம் செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில நேற்று பேசிய அந்த விஷயம் என்ன அப்படின்னா, காரல் மார்க்ஸை பின்பற்றுகிறவர்கள் இந்தியாவினுடைய நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் சீரழிவுக்கு உட்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை ஆளுநர் ரவி அவர்கள் வச்சிருக்காங்க. காரல் மார்க்ஸை பின்பற்றுகிறவர்கள் கம்யூனிச தோழர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாற்று சித்தாந்தத்தை பின்பற்றுகிறவர்களும் கூட காரல் மார்க்ஸை பின்பற்றுகிறது வந்து ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதற்கு குரல் எழுப்புகிறவர்களாக, போராட்டம் நடத்தி அதற்கு தீர்வு காணுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஆளுநர் ரவி அவர்கள் வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இன்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டு இருக்கு. அதாவது அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நவம்பர் இருபத்தி ஆறின் போது அண்ணல் அம்பேத்கரினால் எழுதி முடிக்கப்பட்டுருச்சு. முடிக்கப்பட்ட பிறகு நவம்பர் இருபத்தி ஆறுல தான் அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது அங்க இருந்த அந்த வரைவு குழுவிலையும் சரி பார்லிமெண்ட்லயும் சரி இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் அரசியலமைப்பு தினமா கொண்டாடுறோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகுது. எழுபத்தி ஆறாவது ஆண்டான இன்னைக்கு இந்த அரசியல் அமைப்பு பிரியாம்பிள், அதாவது அந்த முகவுரைய எல்லா அரசு தளங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அந்த முகவுரைய வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஏன் இது அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் முக்கியம்தான். பல இடங்கள்ல விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதை குறிப்பிடுவாரு. பாசிசத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு எதிரி மாற்று கட்சியில இருக்கிறவர்களோ காங்கிரஸோ கிடையாது. அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கக்கூடியதே அரசியல் அமைப்பு சட்டம் தான் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அவர் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம பலரும் இதை சொல்லிட்டு தான் இருக்காங்க. பிஜேபிக்கும் சரி அல்லது பாசிசத்தை பின்பற்றுகிற நபர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எதிரியா அரசியலமைப்பு சட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க ஆட்சியில இருக்கும் போதே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை சட்ட திருத்தம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன மாதிரி சட்டம்லாம் வேணும் அப்படிங்கிறத ஏற்கனவே அந்த சட்ட புத்தகத்துல இருக்கிறத அவங்களுக்கு தேவையான மாதிரி சட்ட திருத்தம் பண்ணிக்கிறாங்க. ஆக அவங்களுக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கிறதே இந்த கான்ஸ்டிடியூஷன் தான். ஏன்னா அதுலதான் இறையாண்மை, சமதர்மம், மதசார்பற்ற ஒரு நாடா நம்ம இருக்கணும், ஜனநாயக நாடா இருக்கணும், குடியரசு நாடா இருக்கணும், இது எல்லாமே நம் நாட்டுக்கான ஒரு அடிப்படை குறிக்கோள்களா இருக்கணும். இது எல்லாமே வச்சுதான் நம்ம நாட்டை நம்ம வரையறுக்கணும். அது மட்டும் இல்லாம சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது யாவையும் நம் நாட்டுல நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துல மிகவும் உறுதியா இதை வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. அதை முகவுரையில வச்சதுதான் மிகப்பெரிய ஒரு வலிமையா இருக்கு அப்படின்றத சொல்லலாம். அப்போ அந்த முகவுரையில இருக்கிறது எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத நம்ம பார்க்கணுன்றதுனாலதான் இன்னைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை எல்லா இடத்துலயும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக அரசியல் களத்துல நிறைய மாற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்களிலும் நடக்க இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த அரசியல் களங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தாலும் அதை நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியலமைப்பு சட்டம் தான் ஓரளவுக்கு நம்ம நம்மளே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு ஆயுதமா இருக்கு. எந்த மாதிரியான ஆட்சிகள் வந்தாலும் இந்த கான்ஸ்டிடியூஷன் தான் நமக்கான ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. தொடர்ந்து என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.